முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஏற்பாட்டில் கொள்ளுப்பிட்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நேற்று பிற்பகல் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான anura பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமச்சந்த, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால டி சில்வா, உதய கம்பன்பில, நிமல் வான்சா, ராஜித சேனாரத்ன, ருவன் விஜயரத்ன போன்ற பலரும் கலந்து கொண்டனர். சுமார் இரண்டு மணி நேரம் நீடித்த இந்த சந்திப்பின் நாட்டின் தற்போதைய நிலைமைகள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த கலந்துரையாடல் குறித்து கருத்து தெரிவித்த ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன, பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக அமைந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியில் யாரும் வரவில்லை. எதிர்காலத்தில் அவர்களுக்கு கலந்துரையாடலில் இணைவார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்றாய் போட்டியிடுவதா அல்லது தனித்தனியாக போட்டியிடுவதா என்பதை விரைவில் முடிவு செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்தார். இதேவேளை கலந்துரையாடலில் கலந்து கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் வான்சா தெரிவிக்கையில், விசேட கலந்துரையாடல் எதுவும் இல்லை. இது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதி எங்களை வரச் சொன்னார், அதனால் நாங்கள் வந்தோம் என குறிப்பிட்டார்.